என்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் நாமத்தின் ஆதரவில். இத்தனை மகத்துவமுள்ள பதவி புழுக்கங்கள் எங்களுக்கு, இத்தனை மகத்துவமுள்ள பதவி வேலைகள் எங்களுக்கு. எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம், எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம்.
ஸ்தோத்திரம்
இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்ன யாத்திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில்.
சங்கீதம் 127. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா? கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா? நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா? அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவைகளால் தன் அம்பரா தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணமடையாமல் ஒலிவு முக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டுகிறவர் என்று சொல்லி. ஆதியாகமம் 33:17 ஆண்டவர் அங்கே யாக்கோப்புக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுக்கிறார். 1 சாமுவேல் 2:35 பார்க்கிறோம், நிலையான வீட்டை கட்டுவேன் என்று சொன்னார்.
1 சாமுவேல் 25:28 நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார். 2 சாமுவேல் 7:11 கர்த்தர் உனக்கை வீட்டை உண்டு பண்ணுவார் என்று சொல்லி. நீதிமொழிகள் 14:1 பார்க்கிறோம், புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி. நீதிமொழிகள் 24:3 பார்க்கும்போது வீடு ஞானத்தினாலே கட்டப்படும். இந்த வீடு கட்டுவதற்கு கூட ஞானம் தேவை. அதை அந்த ஞானத்தினால, அது ஒரு புத்தி உள்ள ஸ்திரீன்னு சொல்லும்போது தான் அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணு. அதனால தான் உலகத்தில் சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்கிறது. பெண்ணு தான் ஒரு குடும்பத்திற்கு ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க தான் ஒரு குல விளக்கை போல இருக்கக்கூடியவங்க. ஒரு பெண்ணு நினச்சா எல்லாவற்றையும் சாதிக்கலாம். ஆண்கள் உழைப்பாங்க, ஆனால் பெண்கள் தான் அவங்களுக்கு அந்த புத்தியாய் செயல்படுவாங்க. வேதத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அந்த வீட்டை வந்து கன்மலையின் மேலே கட்டணுமா. கன்மலைனா ஆண்டவர், ஆண்டவர் அஸ்திபாரமாக வச்சு, ஆண்டவர் தான் ஒரு கன்மலையாக இருக்கிறாரு. ஆண்டவர் தான் முதலாக அஸ்திபாரமாக வச்சு அவரை முதன்மையாக கன்மலை மேலே கட்டணும்னா கடவுளை ஆண்டவராக இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவை முதன்மையாக வைத்து அவர் தான் அந்த வீட்டை கட்டணும்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த வீடை கட்டுவதற்கு உண்டான சிந்தையை கொடுத்திருக்காரு, ஞானத்தை கொடுத்திருக்காரு என்று சொல்லி நாம் நம்பி அவர் மேலே நம்முடைய பாரத்தை வைத்துவிட்டு கட்டும்போது அந்த வீடு ஆசீர்வாதமாக இருக்கும். எத்தனையோ வீடுகள் இருக்குது. அந்த வீடுகள் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. அங்கே வேதனை இருக்கும், நோய் இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனால் ஆண்டவரை மூளைக்கல்லாக வைத்து அந்த வீட்டை கட்டும்போது அந்த வீட்டுக்குள்ளே சமாதானம், சந்தோஷம் எல்லாம் இருக்கும். உலகத்தில் ஐஸ்வர்யம் எல்லார்ட்டையும் இருக்குது, ஆனால் சமாதானம் கிடைக்காது. ஆகையினால இதை அவரை முன்னிட்டு அந்த கண்மலை மேலே நம்ம இந்த வீடை நம்ம கட்டும்போது நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. சங்கீதம் 118:22 சொல்லப்பட்டிருக்கிறது, அவரே இந்த மூலைக்கு தலைக்கல். இந்த வீட்டினுடைய அந்த ஈசான மூலைன்னு சொல்லுவாங்க, அந்த மூலைக்கு தலைக்கல்லாக நம்ம வந்து அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், வச்சு இந்த இடத்த நம்ம பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். அந்த வீடையும் இந்த ஆஸ்தியையும் அந்த தலைமுறை தலைமுறைக்கு நினைவு கூறுவதற்கு தாய் தப்பன் வந்து பிள்ளைகளுக்கு வைக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் என்று சொல்லி அவன் தாய் தப்பனுடைய நினைவாக இருப்பதற்கு இந்த வீடு கட்டப்படுகிறது. எந்த வீடு ஒருவனால் கட்டப்படும், ஆனால் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். அங்கே பிரசங்கி 3:11 அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார். இவங்க நினைச்சிருந்தா எப்பவுமே வீடு கட்டியிருக்கலாம். ஆனால் அவருடைய வேலை அவரே சொல்லியிருக்கிறார், இந்த வீடை கட்டு என்று சொல்லி. நம்ம அங்கே நம்ம பார்க்கும்போது 2 சாமுவேல் 7:27 சொல்லும்போது அந்த வீடை கட்டக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ இந்த வீடை கட்டும்படியாக ஒரு எண்ணத்தை கொடுக்கறதுனால அவரே இந்த வீடை கட்டும்படியாக நம்ம ஸ்தோத்தரிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம்.
நம்ம அவர் இந்த வீடை வந்து இது துவக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் அவரே முன்னாக நின்று எல்லாவற்றையும் செய்து முடிக்க சங்கீதம் 138:8 சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வீடை முழுவதும் அவர்தான், அவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். நான் கட்டுறது நம்மளா இருந்தாலும் கூட அவர் இல்லை, அவருடைய அனுக்கிரகம் இருக்கும்போது எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்து முடிப்பார். நமக்கு ஒரு குறைவு இல்லாதபடிக்கு அதை காப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த நாளுக்காக, நீர் முன்குறித்த இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். விசேஷமாக உம்முடைய பிள்ளைகள் தங்கி தாபரிக்கும்படியாக இந்த இடத்துல ஒரு நிலையான ஒரு வீட்டை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தந்து உம்முடைய நாமத்திற்கு நீர் மகிமை வர பண்ண போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வீட்டை இவர் கட்டும்படியான ஒரு தீர்மானத்தை இவர்களுடைய எண்ணத்திலே வைத்தீர். இதுவரைக்கும் அந்த எண்ணம் இல்லாமல் என்றைக்கோ அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஆண்டவரே அந்த காலம் வந்திருக்கிறபடினாலே உம்முடைய பிள்ளைகள் கட்டும்படியான அந்த பணிவிடை செய்வதற்காக வாஞ்சிக்கிற இந்த வாஞ்சை விருப்பத்தை நிறைவேற்றும், அவருடைய மன விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவரே சங்கீதம் 20:4 வாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை ஆண்டவரே நீர் அறிந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வீடு கட்டும்படியான ஒரு கிருபைகளை கொடுத்திருக்கிறீர். அதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தாவீதுக்கு அந்த ஒரு நிலையான வீட்டை கட்டுவேன் என்று சொல்லி அவருக்கு என்னென்ன தேவையோ அந்த கல்லிலிருந்து மரத்திலிருந்து ஆண்டவரே அந்த என்னென்ன அந்த இரும்பு வெண்கலம் தங்கம் அது என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனையும் ஆண்டவரே நீர் சபதரித்து ஆண்டவரே அவருக்கு நீர் கொடுத்தீர். அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன இந்த வீடு கட்டுவதற்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் உம்முடைய பிள்ளைகள் நேர்த்தியாக அது சரியாக உம்முடைய பிள்ளைகள் அதை வாங்கி அதை கட்டி முடிக்க நீர் உதவி செய்வீராக. தகப்பனே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். உம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ பிரயாசத்தினுடைய பலனின் மூலமாக இந்த வீடை கட்ட துவங்க அம்மா உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளை முன்குறித்திருக்கிறீர். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாளினுடைய துவக்கத்திலிருந்து இந்த வீடை கட்டி உம்முடைய பிள்ளைகள் இதில் குடியேறும் வரைக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் அப்பா, உம்முடைய பாதுகாவல் இருக்கட்டும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அந்த எல்லையெல்லாம் நீர் பாதுகாக்கிற தேவன், எல்லையிலெல்லாம் சமாதானத்தை உண்டாக்குகிற தேவன்.
ஆமென்.
இந்த இடத்தினுடைய எல்லா ஒரு எல்லையிலிருந்து ஆண்டவரே 4 எல்லைகளிலும் உம்முடைய தூதர்களை நிறுத்துவீராக.
ஆமென்.
ஆண்டவரே தூதர்களை கொண்டு நீர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
பரலோகத்திலிருந்து இந்த இடத்தை நீர் நினைத்தருளும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இந்த பூமியை ஆண்டவரே நீர் உம்முடைய இரத்தத்தினாலே இன்னும் ஒரு விசை கூட பரிசுத்தமாக்கி தரும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் இந்த ஸ்தானத்தை நான் விரும்பினபடினாலே என்றென்றைக்கும் இதில் தங்குவேன் என்று சொன்ன தேவன், இதை நீர் இந்த இடத்தை விரும்பினீரப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
உமக்கு விருப்பமான இடத்துல இருக்கிறபடினாலே உம்முடைய பிள்ளைகள் எங்கே தங்கி தாபரிப்பார்களோ அந்த இடத்துல நீரும் இருக்கிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த இடத்துல நீர் தங்கி தாபரித்து இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை நாங்கள் முன்னிறுத்தி இந்த வீடை கட்டும்படியாக நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த எல்லை எங்கும் பரிசுத்தமாக்கி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இப்பொழுது தகப்பனே, இந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளை சந்தியும். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பண தேவைகள் மற்ற எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. அதற்குண்டான ஞானத்தை கொடுப்பீராக. ஞானம் தன் வீட்டை கட்டும், ஞானமாய் கட்டி முடிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஞானத்தை அருளும். அதற்காக ஸ்தோத்திரம். புத்தியாய் கட்டி முடிக்க புத்தியை நீ தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம். முதலாவது அவர்கள் துவங்குகிற அந்த போர் போடுகிற ஆண்டவரே சமயத்திலிருந்தும் மற்ற இந்த வீடை கட்டுவக்கூடிய அந்த கட்டுமான பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த ஞானந்திரி இருதயத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்ல தேவன் தாமே. அட ஒவ்வொரு மேலும் உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். யாரை யாரெல்லாம் இந்த இடத்துல அழைத்து வந்து இந்த வேலையை பணியை செய்வதற்கு நீர் திட்டமாக இருக்கிற நீ ஆண்டவரே நிதானித்திருக்கிறீர்களோ தீர்மானித்திருக்கிறீரோ அத்தனை பேர் மேலும் உம்முடைய கிருபை தங்கியிருக்கட்டும். உம்முடைய நாமத்திற்கே மகிமையற பண்ணுங்க. இந்த இடத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கென்று தங்கி தாபரிக்கும்படியாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுடைய நாமத்தினாலே இதை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தங்கி தாபரிக்கத்தக்கதாக இந்த வீடை கட்டத்தக்கதாக இதை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி உம்முடைய நாமத்தினாலே இந்த இடத்தை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த இடம் உங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான இடமாக, பரிசுத்த பூமியாக நீ தங்கி ஆண்டவரை தாபரிக்கக்கூடிய எல்லையாக ஸ்தானமாக இருக்க உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களின் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
ஆசீர்வதிப்பேன், எல்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
இந்த எந்த இடத்துல தோண்டணும்?
எந்த இடத்துல தோண்டணும்?
அந்த ஈசான மூலையில். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இருக்கியா? சரி சரி
இந்த இதை
சரி சரி, பார்த்துக்கோங்க.
எந்த ஈசான மூலை, ஈசான மூலை.
நீங்கள் சொல்லுங்க. அவங்க
எப்படி எந்த இடத்துல நீங்க? ஆமா, டக்குன்னு எந்த இடத்துல ஈசான மூலைக்கு அது உங்களுக்கு எந்த இடத்துல தோணணுமோ அதை பண்ணுங்க.
நீ சொல்லுங்க.
அல்லது இந்த இடத்துல தோண்டிடுவோம், அப்படி வச்சுக்கிட்டுமா?
தண்ணி ஊற்றவா? தண்ணி வேண்டாம்.
அந்த 7 செங்கலையும் கரெக்டாக வைக்கிற மாதிரி.
சுபி.
அப்படி குடத்தையே தூக்கி பிடிக்காதீங்க. அந்த
என்ன இருக்கா? அந்த வாரம் வாரம் வச்சுருந்தேன். இது இப்போ அப்படி வச்சிருவோம். அப்புறம் கூட தோண்டும் போது அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கல் வைப்பீங்களா? இதை வச்சுட்டு இது பண்ணுறோம், சரிங்களா?
வா.
இது கூப்பிடண்டா, அப்படி வச்சுருங்க. அப்படி பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
குடத்திட்டமா
ஆண்டவரே, ஆண்டவரே, இது எண்ணெய் அபிஷேக எண்ணெயாக ஆசீர்வாதமான ஜலமாக இதை சுத்த ஜலமாக மாற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இதை நாங்கள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறோம். இது சுத்த ஜலமாக மாறுவதாக, எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின்படியே மாறுவதாக, புது எண்ணெயாக, சங்கீதத்தின்படி புது எண்ணெயாக, அபிஷேக எண்ணெயாக ஆண்டவரே ஆசீர்வதிக்கின்ற ஜெபிக்கிறோம். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறது. அபிஷேக எண்ணெயாக நீர் மாற்றி தரக்கூடிய கிருபையாக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாம் திருத்த மகிழ்வு பண்ணுங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென். இயேசு கிறிஸ்துவே. ஆண்டவரே, இதுல ஆண்டவரே மூளைக்கு தலைக்கல்லாக ஆண்டவரே நீர் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இரக்கம் பாராட்டுவீராக. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கர்த்தருடைய பிரயாசம் விருதா என்று சொல்லி, கர்த்தர் நகரத்தை காவாராயில் காக்கருடைய பிரயாச விருதா என்று சொல்லி பார்க்கிறோம். நீர் கட்டும்படியாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். இதை ஆண்டவரே சோத்திரம் மூளைக்கு தலைக்கல்லாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அந்த வம்பட்டில் கொஞ்சம் இந்த மண் எடுங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியுடைய நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய நாமத்துடைய மகிமைக்கென்று ஆண்டவரே இந்த வீடு கட்டுமான பணிக்கென்று ஆண்டவரே இந்த கல்லை மூளைக்கு தலைக்கல்லாக ஆண்டவரே இதில் ஒரு அஸ்திபாரமாக இதன் மேலே அந்த அஸ்திபாரத்தின் மேலே ஆண்டவரே மற்ற செங்கற்களை வைத்து வீடு முழுவதும் கட்டப்பட நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியுடைய நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென்.
வைராணி
ஒவ்வொருத்தரும் எடுத்து வைங்க.
நீ
நீ
வாங்க வாங்க வாங்க, ஒவ்வொருத்தர் வைங்க.
வாங்க. பிரசிதா. ஓ, அம்மா ராணி போயிட்டாலோ திலகா.
ஒரு கல்லை எடுத்து வைங்க. இந்த சிலுவை போட்ட ஒரு கல்லை எடுங்க.
வை ராணி, எடுத்துரு வை ராணி.
ஒரு கல்லை எடுத்து பக்கத்தில் வைங்க.
ஒட்டி
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில். ஆ அது பக்கத்தில் ஸ்தோத்திரம்னு சொல்லி வைங்க.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஒட்டி வைங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில்.
தண்ணி
இதை ஒரு கல்லை எடுங்க.
நீ அந்த கம்பி
பார்க்கறனா தம்பி வைப்பா.
ஸ்தோத்திரம் சொல்லி வைக்கிறோம். அவ்வளோதான்.
வாங்க,
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில்.
எடுத்து வை.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வைங்க.
திலகா போயிட்டாங்க அந்த அந்த ஓரத்தில். சரி, அப்படி வைங்க, அப்படி வைங்க. ஆ
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில்.
நீ வைக்க
ஸ்தோத்திரம் சொல்லி
பக்கத்தில் நெருக்கி வை, நெருக்கி வை.
நீ வைக்க நீ நீ வை.
வை நீ.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் எடுத்து. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த அஸ்திபார கல்லாக மூளைக்கல்லாக ஆண்டவர் உம்மை முன்பாக வைத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இந்த வீடு கட்டுமான பணியை உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் தங்கி தாபரிக்கத்தக்கதாக இந்த அஸ்திபார கல்லின் மேலே அழகாக செம்மையாக அழகுற இந்த பிள்ளைகள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் ஆண்டவரே இந்த அலங்கத்துக்குள்ளே கட்டி முடிக்கும் போது உள்ளே வரும்போது ஒரு பிரசனமும் சமாதானமும் ஒரு ஆசீர்வாதமும் உண்டாகத்தக்கதாக நீரே கட்டித்தரும்படியாக ஜெபிக்கிறோம். நாமத்திற்கு மகிமை பண்ணுங்க தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. தாவீதுக்கு நிலையான வீட்டை கட்டி தந்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த வீட்டை கட்டி தரும்படியாக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக இணைந்து இந்த கட்டுமான பணிக்காக நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிச்சிருக்கிறோம் சுவாமி. நீர் பொறுப்பெடுப்பீராக. இந்த எல்லை எங்கும் நீர் பரிசுத்தமாக்கி ஆசீர்வதித்து தொடர்ந்து வழி நடத்துவீராக. ஆண்டவரை, நாங்கள் பிரதிஷ்டை பண்ண இப்பொழுது நாங்கள் துவங்கியிருக்கும் போது அதை முடிக்கும் போது சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இதை பிரதிஷ்டை பண்ணி இதற்குள்ளாக வந்து அநேகர் மகிழ்ந்து கழிவுற உதவி செய்வீராக. நாமத்திற்கு மகிமை பண்ணுவீராக. விசேஷமாக இந்த வீடு யாருக்கெல்லாம் இல்லையோ சுவாமி, அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல சம்பவம் இந்த ஊரிலே அநேகர் ஆண்டவரை வீடை கட்டி ஆண்டவரை இப்படிப்பட்ட நல்ல அந்த வைபவத்தை மற்றவர்களுக்கும் தாரும். மற்றவர்களை காட்டில் நாங்கள் நல்லவர்கள் அல்லாத எங்களுக்கு நீர் இந்த நல்ல வைபவத்தை நீ தந்தது போல மற்ற எல்லாருக்கும் இந்த ஆண்டவரே கோயந்தப்பூரில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவரே இந்த வீடு தந்து ஆண்டவர் அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல சம்பவத்தை நிகழ்ச்சியை அவர்களும் சந்தோஷத்தோடு காண உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி தருகிற தேவன் என்று சொன்னீங்கப்பா. ஒவ்வொருவரும் வாஞ்சிக்கிற விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் தருவீராக. நாமத்திற்கு மகிமை பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓ தேவனுக்கு மகிமை.
மகிமை. தூக்கி எடுத்தாரே, தூக்கி எடுத்தாரேசு, தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே.
தூக்கி எடுத்தார் என்னை, தூக்கி எடுத்தார் தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே.
ஓ தேவனுக்கு மகிமை.
இயேசுவை
இயேசுவை நேசிக்கிறேன், மேலும் நேசிக்கிறேன்.
அக்கரையில்
கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
ஆமென். கொடுங்க தண்ணி.